Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் தோழர் Villavan Ramadoss அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், அரபு நாடுகள்லாம் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு, அவங்க ஒரு கூட்டம் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து அரபு நாடுகள் மட்டுமே பங்கேற்கக்கூடிய ஒரு நேட்டோ, ஒரு இராணுவ கட்டமைப்பை வந்து உருவாக்க போறதாக சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. சவுதி என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், எங்களில் எந்த ஒரு நாட்டின் மீது ஆக்கிரமிப்பு நடத்தினாலும் எங்கள் மீதான ஆக்கிரமிப்பாக அது பார்க்கப்படும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இதை புரிஞ்சுக்கிறது?
இது ரெண்டு காரணங்களை அடிப்படையாக வச்சுக்கலாம். முதல்ல இந்த இஸ்லாமியர்களுக்கு வந்து இஸ்லாமியர்கள் வந்து இந்த காசாவில் இருக்கிற டிசப்பாயின்மெண்ட்டை குறைக்கிறதுக்காக அரபு நாடுகளுக்கு ஒரு வேற ஒரு சாக்கு தேவைப்படுது. அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் வந்து இஸ்லாமிக் யூனிட்டியை நாங்கள் அதிகப்படுத்த போகிறோம் அப்படின்னு காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இன்னொன்று, இவங்க ஆல்டர்னேட்டாக ஒரு ஏற்பாடை பண்ணி வச்சுக்கலாம், நமக்கான ஒரு ஒரு சிஸ்டம் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா கத்தாரில் வந்து அடிச்சுட்டு போகிறான் இஸ்ரேலை, ஒன்றுமே பண்ண முடியல, ஒரு ச கல் எடுத்து கூட அடிக்க முடியல அவனை, இவங்களால சும்மா வீராவேசம் தான் பேச முடியுது. ஸோ கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக இவர்களுக்கு ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் இந்தியாவுக்கு இது ரொம்ப மோசமான ஒரு செய்தி தான்.
ஓ,
ஏன்னா இவர்கள் பில்டப் என்னன்னு சொன்னால், சவுதியோடலாம் நாங்கள் நல்ல இணக்கமாக இருக்கோம், சவுதி பிரின்ஸ் வந்து எங்கள் நிதின் கட்கரி ஆறு மாதம் கடனாக கேட்டார் அப்படின்னெல்லாம் இவங்க பில்டப் ஏற்றிட்டு இருந்தாங்க.
அங்கே வேற ஒரு இந்து கோயில் கட்ட போறதாக எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க, கட்டிட்டாங்க.
இல்லை, கட்டிட்டாங்க, ஏற்கனவே ஒரு கோயில் கட்டிட்டாங்க, அங்கேயே ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நமக்கு எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு நினச்சிட்டு இருந்தார் இல்லையா, உலக நாடுகள்லாம் என்னை வந்து கட்டி பிடிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார் இல்லையா, அதுக்கு வந்து ரொம்பலாம் கனவு காணாத அப்படின்னு சொல்லிட்டு தட்டி எழுப்புற மாதிரி ஒரு வேலை தொடர்ந்து ஒன்று ஒன்றா நடந்துட்டுருக்கு. இப்போ ட்ர யூஎஸ் நமக்கே நல்லா தெரியும், அவருக்கு இப்போ டெய்லி டீசிங் பண்ணுற மாதிரி, இப்போ பொண்ணுங்களை ஈவ் டீசிங் பண்ணுற குரூப் மாதிரி வந்துட்டு காலையில் எழுந்து இந்தியாவை வம்பிழுத்துட்டு தான் அவர் அடுத்த வேலையை பார்க்குறாரு. அடுத்தடுத்து சாத்தியமுள்ள எல்லா வழிகள்லையும் இந்தியாவுக்கான நெருக்கடியை வந்து அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். பார்த்துருப்போம், மற்ற சில நாடுகள், சுவிட்சர்லாண்டு, யார் வம்புக்கும் போகாத சுவிட்சர்லாண்டு வந்து இந்தியாவில் மத சகிப்புத்தன்மை வேணும், பிற மதங்களை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி சுவிட்சர்லாண்டு சொல்ல, நீ யாரா அதை சொல்கிறதுக்குன்னு இவனுங்க ஏற்று பேசி அது ஒரு வம்பாச்சு. கணக்கு ஒன்று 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 ஒன்றா நாம் என்ன பண்ணுறோன்னா உலகளாவிய அளவில் நாடுகளை இழந்துட்டுருக்கோம். இதில் ரொம்ப முக்கியமான லாஸாக இந்த பாகிஸ்தான் சவுதியோட அந்த ஒருங்கிணைப்பை பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா
இல்லை, இது பாகிஸ்தானுக்கான ஒரு காலமாக, ஒரு பொற்காலமாக இதை பார்க்குற மாதிரி.
அப்படி அந்த மாதிரி சொல்ல முடியாது.
ஏன்னா சைனா ஏற்கனவே வந்து பாகிஸ்தானோட நெருங்குறாங்க, அமெரிக்கா அதற்கான.
இல்லை இல்லை அதான் அதான் அந்த இன்டர் அந்த ரஷ்யா அவர்களுக்கு அந்த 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 ரீஜன் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரீஜன்.
ஆமா
சவுதி சேர்றதுக்கு முஸ் இஸ்லாமிக் கண்ட்ரிங்கிற ஒரு காரணம் இருக்குது.
ம்
அது இல்லாமல் அதற்கு அதனுடைய பிராந்திய முக்கியத்துவம் இருக்குல்ல, அந்த அந்த ஏரியா உங்களுக்கு அரபு நாடுகளில் கட் வளைகுடா நாடுகளில் இருக்கிற மற்ற நாடுகளை கண்காணிக்கிறதுக்கும் அவங்கள ரீச் பண்ணுறதுக்குமான ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இது இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது.
ம் வளைகுடா அந்த பகுதி.
தாலிபான்களை அணுகிறதுக்கு, தாலிபான்களை அட்டாக் பண்ணுறதுக்கான பாதையாகவும் பாகிஸ்தான் தான் இருக்குது. நீங்கள் திரைமறைவில் பேசணுன்னாலும் நீங்கள் பாகிஸ்தானை பயன்படுத்தணும், ஒரு ஒரு ஆம்சை இங்கேருந்து அடிக்கணும், அட்டாக் பண்ணணுன்னாலும் நீங்கள் பாகிஸ்தானை பயன்படுத்தணும்.
ம்
இந்த மாதிரியான ஒரு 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 நெருக்கடி இருக்கிறதுனால பாகிஸ்தானை தவிர்க்க முடியாமல் எல்லாம் சேர்த்துக்கிறாங்க. அதே நேரம் இந்தியாவை வந்து கைவிட இந்தியாவை வந்து கைவிடுறது அப்படிங்கிறதுக்கு என்னன்னு சொன்னால், இது கிட்டத்தட்ட எதற்காக இந்தியா வந்து மற்ற நாடுகள் மதிச்சிருக்குன்னு சொன்னால், ஒரு பெரிய நாடு, வளரும் நாடு, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், சீனாவிற்கு டஃப் கொடுக்கறதுக்கு இருக்கிற ஒரே நாடு, இந்த அட்வான்டேஜஸ் எல்லாம் இருந்தது.
ம்
ஒரு இன்னும் நம்ம சொல்லுவோம்ல, டெமோக்ராட்டிக் உலகின் பெரிய ஜனநாயக நாடு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
ஜனநாயக நாடு.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த டெமோக்ரஸி இண்டெக்ஸும் நமக்கு காலி. இது இது டெமோக்ரஸின்னு சொல்ல முடியாது, சர்வாதிகாரம் தான், ஒடிச்சிட்டாங்க. இந்த ஓட்சோரி இஷ்யூ எல்லாம் நம்ம முழுமையாக படித்தோம்னு சொன்னால் இது டெமோக்ரஸின்னே சொல்ல முடியாது. நீங்கள் யார் வாக்காளராக இருக்கணும்னே அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. சாஃப்ட்வேர் வச்சு விடிய காலையில் வாக்காளர்கள் நீக்கப்படுவதெல்லாம் நடக்குது. எப்படி இப்படித்தான்னு கிடையாது. நீங்கள் தலைமை தேர்தல் ஆணையர் மீது நீங்கள் வழக்கு தொடுக்கவும் முடியாது. அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதுக்கான கதவுகளை அடைச்சிட்டாங்க. யாரை தீர்மா யாரை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறதும் முழுக்க முழுக்க பாஜகவினுடைய கைக்கு போயிடுச்சு.
அவங்களே தீர்மானிப்பாங்க.
ஸோ இனி வந்து இந்த இந்த இடத்துல ஜனநாயகங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது, கடைசி மூச்சுன்னு வச்சுக்கலாம். அந்த ரேஞ்சு கொண்டு போய் விட்டாங்க. இப்போது சீனாவை இந்தியாவை வச்சு சீனாவை வழிக்கு கொண்டு வர முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஒன்று, ஒரு வளரும் ஒரு ஒரு ஜனநாயக நாடு அப்படிங்கிற வேல்யூவும் இல்லை. எல்லாரையும் அனுசரித்து இணக்கமாக ஒரு ஒரு இன்க்ளூசிவான தலைமை இருக்கான்னா அதுவும் கிடையாது. வலதுசாரிகள் ஒரு உச்சப்பட் உச்சகட்ட வலதுசாரி தலைவராக இருக்கார். மற்ற எந்த வலதுசாரிக்கு வந்து உலகளாவிய அளவில் வரவேற்பு இருக்கு சொல்லுங்கள்? ட்ரம்ப் அதிகாரம் இருக்கலாம், ஆனால் ட்ரம்ப் இப்போ போகிறாரு, லண்டனில் ஏற்று போகிறாரு, அந்த அளவு விடாதான்றான்.
ஆமாம்,
வலதுசாரிகளுக்கு வந்து ஒரு அவர்களுக்கு ஜெயிக்கலாம், மரியாதைங்கிறது எனக்கு தெரிஞ்சு உலக அளவில் இல்லை.
நிச்சயமா இல்லை.
நீங்கள் பிரேசில் பொல்சனாரோவா அவங்கெல்லாம் கூடவும் ஒரு ஒரு மரியாதை இல்லாமல் தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் வேல்யூன்னு ஒன்று கிடையாது. ஸோ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் பாகிஸ்தானை தக்க வச்சுக்கணுங்கிற முடிவுக்கு மற்ற நாடுகள் போகிறாங்க. சவுதி போனதுக்கு இஸ்லாமிய நாடுங்கிறது ஒரு முக்கியமான காரணம். அவங்களுக்கு அந்த நெருக்கடி இருக்குது. இஸ்லாமிய நாடுகளை இஸ்லாமிய நாடுகளை கைவிட்டுறதுங்கிற ஒரு நெருக்கடி இருக்குது. ஸோ இது இந்த இந்த அரப் நேட்டோ, சவுதி பாகிஸ்தான் இணக்கம், இது ரெண்டும் எனக்கு வேறொரு வகையில் பயமுறுத்துது. என்னென்னா, இந்தியர்கள் சுமாராக தொண்ணூறு லட்சம் பேர், ஒரு கோடி பேர்கிட்ட பக்கமாக அரபு நாடுகளில் மட்டும் வேலை செய்கிறாங்க.
இவ்வளவு லட்சம் பேர் வேலை பார்க்குற ஒரு ஒரு அரபு நாடுகளில் அவங்க வந்து ஒரு யூனிட்டியை ஃபார்ம் பண்ணுறாங்க, பாகிஸ்தானோட இணக்கமாக போகிறாங்க. அவர்களுக்கு க கத்தார் ஆல்ரெடி இந்தியர்களை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, இன்க்ளூசிவ் எல்லா நாட்டுக்காரங்களையும் எல்லா நாட்டு திறமைகளையும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுனால இந்தியர்கள் வேலை வாய்ப்பு வந்து அங்கே லட்சக்கணக்கில் இந்தியர்கள் வேலையில் இருக்காங்க.
எல்லா நாட்டுக்காலும்
இருபது லட்சம் பேரை தெரில, அந்த நம்பரை செக் பண்ணிக்கலாம், எனக்கு தெரியல. ஆனால் பெருவாரியான மக் இந்தியர்கள் அங்கே வேலை பார்க்குறாங்க கத்தாரில். கத்தார் என்ன பண்ணுறாங்கன்னா மற்ற நாட்டுக்காரர்களை உள்ளே இருக்கிறான். இந்தியா இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு நாடு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று அஸ்ஸாமில் ஒரு விளம்பரம் வருது, எல்லா இடத்தையும் முஸ்லீம்கள் ஆக்கிரமிக்கிறாங்கன்னு பாரதிய ஜனதாவினுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்தில் ஒரு வீடியோ வருது.
வீடியோ
இந்த வீடியோ அரபு நாடுகள் ஒன்றிணைந்து முஸ்லீம்கள் ஒடுக்கப்படுறாங்கங்கிற ஒரு சென்டிமெண்ட் வந்து அங்கே பரவுதுங்கும் போது இந்தியா பச்சையான இஸ்லாமிய வெறுப்பை ப்ராக்டிஸ் பண்ணுது அப்படிங்கிற ஒரு செய்தி அங்கே பரவணும். இனியெல்லாம் செய்தியெல்லாம் நீங்கள் நிறுத்த முடியாது. ட்விட்டர், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ், யூடியூப் எல்லாம் இருந்து கொண்டு போய் எல்லார் வீட்டு வாசல்லையும் சேர்த்துரும். இந்த வெறுப்பு அங்கே ஆம்ப்ளிஃபை ஆன அங்கே அங்கே வந்து பூதாகரமாகும் போது அவர்கள் என்ன செய்வாங்க, பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ்லேருந்தும் ஆட்களை வேலைக்கு எடுக்கலாம், இந்தியர்கள் வேலைக்கு வேணாம்னா என்ன ஆகும்?
ம்
ஒரு கோடி குடும்பம் அடுப்பெரியுது கல்ஃபோட வேலையினால இந்தியாவில். இந் அது மட்டும் இல்லை, இங்கிருந்து அங்கே கல்ஃபில் இந்தியர்கள் வேலை செய்கிறாங்கன்றதுனால தான் இந்தியாவிலிருந்து உணவுப் பொருட்கள் அங்கே ஏற்றுமதி. அந்த ஏற்றுமதி சார்ந்த வணிகத்தில் பெரு ஒரு பெருந்தொகையான மக்கள் ஈடுபடுறாங்க. இந்தியாவுக்கு வர்ற ஃபாரின் கரன்சி அந்த அந்த கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் அனுப்புகிற சம்பளம் இந்தியாவினுடைய அந்நிய செலாவணியை காப்பாற்றுது. அதன் வழியாக இந்திய ரூபாய் மதிப்பை காப்பாற்றி வைக்கிறோம் நாம். இந்த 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 நடவடிக்கை இருக்குல்ல, இது ஒரு இந்தியாவை ஐசோலேட், இந்தியா தனிமைப்படுத்தப்படுவதற்கான ஒரு ஸ்டெப். அது நடக்குமா நடக்காம போமாங்கிறது அல்ல விஷயம். நீங்கள் ஆனால் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டிய பிரச்சனை இது. நீங்கள் போய் கட்டி பிடிச்சி பேசியெல்லாம் இதை சமாதானப்படுத்தவே முடியாது. இந்த வானர கூட்டத்தை அடக்கி ஒடுக்கி இது இந்த மாதிரியான வெறுப்புக்கு இந்தியாவில் இடம் இல்லை அப்படின்னு சொன்னா தான் இதை இதனுடைய மினிமம் டேமேஜை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் பாஜகவுக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, இந்த வெறுப்பு தான் அவர்களுடைய மூலதனம். பாஜகவோட என்ஜின் ஓடணும்னா கீழே அந்த வெறுப்பு இருக்கணும். வேற என்ன சொல்லி ஓட்டு கேட்பாங்க? சொன்னது ஏதாவது ஒரு அஞ்சு வருஷம் கேட்டாங்க, எதையும் செய்யலை. பத்து வருஷம் கேட்டாங்க, செய்யலை. இப்போ எவ்வளோ கேட்கணுங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நரேந்திர மோடிக்கு நூறு வயசு ஆகும்போது தான். இப்பெல்லாம் கேட்கக்கூடாது நீங்கள். அவருக்கு நூறு வயசு ஆகும்போது சுபிட்சமாயிடும் நாடு. அதுக்குள்ளே எத்தனை பேர் இருப்பீங்க, எத்தனை பேர் போவீங்க தெரியாது. பணக்காரன் உஷாராக எஸ்கேப் ஆகிறான் வெளிநாடுகளுக்கு. நீங்கள் நாலு கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் எதுக்கு போயிடலாம், அந்த மாதிரி அங்கங்கே போயிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன நாடுகளுக்கு கூட போயிடுறாங்க. ஜமைக்கா ரீஜனில் இருக்கிற சிறு சிறு நாடுகளில், லக்சம்பர்க் மாதிரியான நாடுகளில், இந்த மாதிரி வெவ்வேறு நாடுகளுக்கு பணக்காரன் எஸ்கேப் ஆகிட்டு இருக்கான். இல்லை டூர் மாதிரி கூட போயிடுவான் தனி ஃப்ளைட்டில். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு இவங்க கோல் போஸ்ட்டை மாற்றி வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. முக்கியமான நமக்கு வேலைவாய்ப்பு ஆதாரங்கள் பறி போயிட்டு இருக்குங்கும்போது இந்த செய்தி ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஆல்மோஸ்ட் பெரும்பாலான நாடுகளிடமிருந்து இந்தியா தனிமைப்படுத்தப்படுது.
இல்லை, இந்த இதில் ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து இஸ்லாமிய நாடு, அதற்கான உறவுகள் வந்து ரொம்ப நெருக்கமாக இல்லை. இப்போ சவுதி கூடயும் சரி, அரபு நாடுகளும் கூடயும் சரி, பெரிய அளவுக்கு நெருக்கம் இல்லாமல் தான் இருந்தது. அப்போது இங்கே இஸ்லாமியர்களுக்கு எதிராக காட்டப்படக்கூடிய வெறுப்பு இருக்குல்ல, அதுதான் இப்போ நெருங்குறதுக்கான காரணமா, இல்லைன்னா சர்வதேச அரசியல் காரணம்?
இல்லை இல்லை சர்வதேச அரசியல் தான். இவங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் இந்த அரபு நாடுகளுக்கு இஸ்லாமியர்கள் மேலே பற்றுங்கிறது பைசாவுக்கு கிடையாது.
ம்.
அங்கே வந்து ஷியா ஷியா சன்னி ஒரு ஷியாக்காரன் சன்னி நாடுகளுக்கு மேலே வச்சிருக்கிற வெறுப்புல கால் பங்கு கூட இந்தியா மேலெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க.
சன்னி.
அது வர்த்தக நலன் தான்.
ம்.
இந்தியா பணத்தை கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்ல இடமா இருந்தது.
ம். ம்.
சேஃபாக பணத்தை தொழில் நடத்தலாம், உங்களோட பெட்ரோல் அங்கேருந்து இங்கே வந்து விற்கலாம், அம்பானி அங்கே இன்வெஸ்ட் பண்ணுவார், இல்லை அம்பானி கிட்ட ப இங்கே வந்து முதலீடு போடலாம். இந்தியா பெரிய மக்கள் தொகை இருக்கிற நாடு, பாகிஸ்தானை விட வியாபாரம் நல்லா நடக்கிற நாடு, கூலிக்கு ஆட்கள் மலிவாக கிடைச்சிட்டு இருந்தாங்க. அங்கே ஏதாவது செத்தாலும் தூக்கு தண்டனை கொடுத்தாலும் இந்தியா கேள்வி கேட்காது. இதற்காக இந்த இந்த பொருளாதார நலனுக்காக இந்தியா வச்சுருந்தாங்க. அண்ட் அமெரிக்காவுக்கு கூட இணக்கமாக இருக்கிற நாடு, ஸோ சவுதி அமெரிக்காவோட இணக்கமாக இருக்கிற நாடு, இந்த அட்வான்டேஜஸ் எல்லாம் இருந்தது. இப்போ அமெரிக்காவோட இணக்கமாக இல்லை, ஒரு பெரிய முதலீட்டில் வந்து ஒரு பெரிய இது இல்லை. ஏன்னா இந்திய கம்பெனியில் வெளிநாட்டில் வெளிநாட்டில் முதலீடு பண்ண போகிறான். ஸோ இதை தூக்கி சுமக்க வேணாம். பட் மீன் டைம் அந்த முஸ்லீம்கள் புறக்கணிக்கப்படுறாங்கங்கிற அந்த அந்த எமோஷனுக்கு சவுதி பதில் சொல்ல வேண்டியிருக்கு. ஒரேடியாக மக்களை பிறந்துட அவங்க நாட்டுக்குள்ளே.
உலக அளவில் ம்.
இப்போ இஸ்ரேலை ஒன்றும் பண்ண முடியல, இப்போ அமெரிக்கா பண்ணுறாருல, சைனா ஒன்றும் பண்ண முடியல, இந்தியா இந்தியாவை நாலு சாத்து சாத்துறாருல. அதை போல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரைட்டு நாம இஸ்ரேலை ஒன்றும் பண்ண முடியல, பணிஞ்சு போகிறோம், வேற ஒரு இடத்துல செய்வோம், மக்களை சமாதானப்படுத்துறதுக்கு வேற ஒரு இதை பிஸ்கட்டை போடுவோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானை அவங்க சேர்த்துக்கிறாங்க. அப்படி தான் இருக்க முடியும். இன்னொன்று, அந்த இது ஒரு ரீசன், அது அது இருக்கிற அந்த ரீஜனல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குல்ல, அதனுடைய இடம், அது ரொம்ப அவசியமானது. அது நீங்கள் பாகிஸ்தானை நம்பாமல், ஆ கல்ஃபில் ஏமனாக இருக்கட்டும், ஏ ஏமன், ஆப்கன், இதை மாதிரியான நாடுகளை ரீச் பண்ணுறதுக்கு அபாயகரமான நாடு.
அந்த கல்ஃப்னு சொல்கிறது.
நீங்கள் ஆப்கானிஸ்தானை சாம்ராஜ்யங்களின் கல்லறைன்னு சொல்லுவாங்க அலெக்சாண்டர் காலத்துலேருந்து.
ஆ.
அங்கே சண்டை போட்டு போனீங்கன்னா நீங்கள் தான் அழிவீங்க.
ஆ. ம்.
அதான் அது என்னென்னா ரெண்டு மூணு காரணங்கள். முன்பு போரில் வந்து அது பெரிய பிரச்சனையாக இருந்தது. என்னென்னா அது உயரம் அதிகம், அங்கே ஆக்சிஜன் அளவு குறைவு.
ஆ.
ஸோ நீங்கள் சமவெளியில் இருந்த ஒரு மனிதன் அங்கே போய் போருக்கு அங்கே போகிறான்னா உங்களுக்கு மூச்சு வாங்கும். அவன் அந்த இடத்துல பழக்கப்பட்டவன்.
ஆ.
நீங்கள் துப்பாக்கி எடுத்து நிற்கிறதுக்குலாம் கல் எடுத்து போட்டான்னா அவன் கதை முடிஞ்சிடும்.
அந்த நில அமைப்பு தான் காரணம்.
அந்த நில அமைப்பு ஒரு முக்கியமான காரணம் ஆப்கான் இது வரைக்கும் தப்பிச்சதில். இரண்டாவது, இன்னைக்கு அதனுடைய பெரிய சவால் என்னென்னா அதனுடைய மலை மலைத்தொடர். பத்து வருஷம் ஒசாமா பின் லேடனை கொல்ற ப்ராஜெக்ட் வந்து பத்து வருஷம் அவங்க வேலை பார்த்தது. கடைசியாக தான் செய்ய முடிஞ்சு. மற்ற ஊர்களில் அது சிம்பிளாக ரெண்டு நாளில் முடிச்சுட்டு போயிடலாம்.
ரொம்ப பெரிய கைகளை எல்லாம் ஐரோப்பாவில் அந்த மாதிரி நாடுகளில் ரொம்ப கடும் கட்டுப்பாடுகள் இருக்கிற நாடுகள்லேயே வந்து இஸ்ரேலோ அமெரிக்காவோ இந்த மாதிரியான கொலைகள்லாம் சர்வசாதாரணமாக பண்ணியிருக்காங்க. பட் ஆப்கானிஸ்தானில் அது ரொம்ப கஷ்டம். நீங்கள் அந்த அந்த மலைப்பகுதிகளில் அவன் ஈஸியாக ஒளிஞ்சிருவாங்க. கண்டுபிடிச்சி தேடி இது பண்ணுறதுக்கு அது கொடுக்குற விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஆப்கானை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கட்டாயமாக வேணுங்கும்போது அண்ட் அந்த இது எல்லாமே ஃபேக்டர்ஸும் சேர்ந்துருச்சு. பட் நிச்சயமாக இஸ்லாமிய வெறுப்பு இந்தியாவில் இருக்குங்கிறதுனால இவர்கள் இவங்க வந்து சவுதியெல்லாம் பாகிஸ்தானோடெல்லாம் கை கோர்க்கலை. அது அவர்களுக்கு அந்த மாதிரியான எண்ணம் கொஞ்சம் கூட கிடையாது. இன்ஃபேக்ட் ஒரு குறைந்தபட்ச ஒரு ஒரு உணர்வு இருக்கும்ல, ஐயோ நம்மால் ஒருத்தன் சாவுறாங்கிற உணர்வு, கஷ்டப்படுறாங்கிற உணர்வு இருக்கும்ல, அது கூட சவுதி ராஜாக்களுக்கோ அல்லது அரபு நாட்டு ராஜாக்களுக்கோ இருந்தது கிடையாது.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் நான் கேட்க வேண்டியது, இப்போ ஈரான் வந்து இஸ்லாமிய நாடு, இவங்க எல்லாம் சேர்ந்து அரப் நேட்டோ அப்படின்னு சொல்லி வைக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈரான் சொல்லுது இல்லை இஸ்லாம் நேட்டோன்னு சொல்லி வைக்கலாம். ஏற்கனவே சன்னி ஷியா பிரச்சனைகள் இருக்குது, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது தெரியல. அது ஒரு ஒரு நெருக்கடி இன்னும் பெருசானா அவங்க இன்னும் சேருவாங்க, அப்படி வேணால் நடக்கலாம்.
ம் ம்
பட் பிரச்சனை, நீங்கள் ஈரானை வந்து முழுக்க அந்த அரபு நாடுகள் இனி பகச்சிக்க முடியாது, புறந்தள்ள முடியாது. அது ஒரு அவன் இஸ்ரேலை அடித்து ஒரு
ஆமாம், அதனுடைய பின்னணியில தானே கூடுறாங்க.
ஒரு ஒரு பலத்தை காட்டிட்டான். அதனால் இந்த ஷியா சன்னி சண்டை இருக்கும், இருந்தே தீரும். அது இன்னொரு பிரச்சனை இருக்குது. இந்த இடத்துல இஸ்ரேலினுடைய எழுச்சி இருக்கு இல்லையா, இஸ்ரேல் வந்து இந்த மாதிரி எழுச்சி இல்லை, அவனுடைய அந்த ஆதிக்கம் இருக்குல்ல, அவன் இந்த மாதிரி கூட்டிக்கிட்டே போகிறது, அது இன்னும் அடுத்த கால் நூற்றாண்டு காலத்துக்கு அரபு நாடுகளை ஒரு மாதிரி கொதிநிலையில தான் வச்சுருக்கோம். அந்த வெறுப்பு அங்கே போகும்ல. நீங்கள் ஒரு லெபனானில் போய் இவங்க அட்டாக் பண்ண அட்டாக் பண்ணின பிறகு அட்டாக் பண்ண பிறகு அந்த செத்து போன த கொல்லப்பட்ட தலைவரோட பேரை அடுத்த வாரத்தில் பிறந்த பல குழந்தைகளுக்கு வச்சாங்க. அங்கே அங்கே குழந்தை பிறப்பு விகிதம் வந்து அதிகம்.
ஓ
ஸோ அங்கு உங்களுக்கு ஆட்கள் எண்ட்லெஸ் சப்ளை அங்கே கிடைக்கும்.
ம் ம்
மற்ற வளர்ந்த நாடுகளில் ஆள் குறையும். ஸோ மக்கள் தொகை ஏறப்போகிற ஏரியாவில் அது ஒன்று. அந்த மாதிரி ஒரு ஒரு நெருக்கடி இருக்குது. ஸோ இந்த ஹெஸ்புல்லாவுக்காக இருக்கட்டும், ஹமாஸ்க்காக இருக்கட்டும், இவர்களுக்கு ஆள் வருவது குறைய போகிறதே இல்லை. ஸோ ஆள் வர்றது குறைய போகிறது இல்லைன்னா அந்த சண்டை நிற்க போகிறதே இல்லை, சண்டை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.
சண்டை தொடர்ந்துட்டே இருக்கும்.
இவருக்கு சண்டை வேணும். இது இந்த இந்த சண்டை இஸ்ரேல் நடத்துதுங்கிறத விடவும் ஒரு ஸ்டெப் கூடுதலாக நெத்தன்யாகுவோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. சண்டை நடக்கிற வரை தான் நெத்தன்யாகு அந்த இடத்துல இருக்க முடியும். நெத்தன்யாகு அதனால தான் என்ன பண்ணுறாருன்னா, எந்த சூழ்நிலையிலையும் சண்டை நின்றக்கூடாதுங்கிறதுனால அவர் வந்து எல்லையை வந்து விஸ்தரிக்கிறார். வெவ்வேறு நாடுகளில் போய் கத்தார் அடிச்சுட்டு அது இதுன்னு அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபைட் அவ்வளோ சாமானியத்தில் நிற்காது. சண்டை நீடிக்கிற வரைக்கும் நெத்தன்யாகு நீடிப்பார். ஸோ இந்த மாதிரியான ப ஏராளமான புற நெருக்கடிகள், இந்த இந்த இஸ்லாமிய நாடுகள் வந்து சுரண்டப்படுது, ஒடுக்கப்படு, மற்ற மதத்துக்காரங்க வந்து அடிக்கிறாங்கங்கிற எண்ணம் அடுத்த கால் நூற்றாண்டுக்கு அங்கே இருக்க போகுதுங்கும்போது பாஜகவினுடைய இஸ்லாமிய வெறுப்பு அங்கே ஒரு ஒரு செல்லபிள் பாயிண்ட், ஒரு ஒரு செல்லபிள் ப்ராடக்ட் அது. அப்படி இருக்கும்போது நாம் மாற்றிட்டு இருக்கணும். இந்தியா தன்னுடைய முகத்தை மாற்றணும்.
பட் அந்த மாதிரி எதுவும் செய்யலை. சும்மா ஒரு ரெண்டு மிரட்டு மிரட்டினா போதும் இவங்க அடங்கிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி இந்தியாவை வந்து அவர்கள் அந்த மாதிரி எதுவும் செய்யலை. ஸோ வர்த்தக நலனுக்காக பண்ணாங்க. இது எப்படி முடியுங்கிறது தெரியாது. பட் பாகிஸ்தானுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் ஏறுறதும் அது நீண்ட கால அடிப்படையில் இந்தியாவினுடைய வேலை வாய்ப்பை கணிசமாக பாதிக்கும். ஒன்று, ஆல்ரெடி கத்தார் அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. கத்தார் அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. மற்றவர்களும் அதை மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டா இது இன்னும் இந்த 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 நம்ம முன்பு பேசின பல விஷயங்களில் பேசினதில் இந்தியா இவர்களுடைய பொறுப்பின்மை காரணமாக, இவங்க வந்து எதிர்காலத்தை குறித்து மதிப்பிட தெரியாமல் வேலை செஞ்சதனுடைய காரணமாக இந்திய வேலைவாய்ப்பு சந்தை பாதிக்கப்படும் சொன்னோம் இல்லையா, அது அதை இந்த செய்தியும் கூடுதலாக்கும்.
இல்லை, ஏற்கனவே வந்து இப்போ அமெரிக்கா கடுமையான நெருக்கடி வேலைவாய்ப்புகளுக்கு, அங்கே வந்து எப்படியும் I T field பெரிய பெரிய வேலைகளுக்கு போகிறவங்க கனடா இந்த நாடுகள்ல எல்லாம். இப்போ சவுதி அரேபியா மாதிரியான வளைகுடா அரபு நாடுகளில் போகிறவங்க சாதாரண மக்கள், சாதாரண கூலி வேலைகளுக்காக இங்கேருந்து போகிறவங்க தான்.
ம்
அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தா எல்லாருடைய வேலை இழப்புக்கும் இப்போ இருக்கக்கூடிய அரசியல் ஒரு காரணமாகுது.
எல்லாருடைய அதை விட என்ன அது அதில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது தொடர். என்னென்னா, அமெரிக்காவுக்கு போகிறவன் இங்கே இருக்கிற சொத்தை விற்றுட்டு அங்கே போயிடுவான்.
ம் ம்
இவருக்கு என்ன ரெண்டாயிரம் கோடியா வருஷ சம்பளம் சுந்தர் பிச்சைக்கு? இந்த இந்த ஊரில் இப்போ கேகே நகரில் இருக்கிற மூணு கோடி ரூபா வீடு அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. மனுஷன் வேலை மணி கவர்மெண்ட் கொடுத்துட்டு போனால் வச்சுக்கிட்டீங்க, ஏதாவது லைப்ரரி கட்டுங்க, இல்லை ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, ஏதோ ஒன்று கட்டுங்கன்னு தானம் கொடுத்துட்டு போயிருக்கலாம்.
ம்
மனுஷன் வேலை மெனக்கிட்டு ஃப்ளைட்டை பிடிச்சி ஏறி வந்து அந்த வீட்டை விற்றுட்டு காசை எடுத்துகிட்டு அவர் அமெரிக்கா போகிறாரு.
ஓ
ஆனால் வளைகுடாவில் வேலை செய்கிற அவர்கள் இங்கே இருக்கிற வெல்த்தை அங்கே கொண்டு போயிடுவாங்க. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு அமெரிக்காவுக்கு போகிறவங்க, ஐரோப்பாவுக்கு போகிறவங்க. ஆனால் வளைகுடாவில் வேலை பார்க்குறவங்க ஒருத்தன் கூட அங்கே செட்டில் ஆக முடியாது. அவன் கடைசி ஒரு ரூபாயை கூட தன்னோட கார் வச்சுருந்தா அல்லது வேறு பொருள் வச்சுருந்தா அதை அந்த ஊரில் விற்றுட்டு அந்த காசையும் எடுத்துக்கிட்டு இந்தியாவுக்கு வருவான்.
ம்.
செல்வத்தை இங்கே கொண்டு வர்றவங்க அவங்க. நாம் அவர்களை கைவிட்டோம்னா நம்மளே தெருவுக்கு வர்றோம்னு அர்த்தம் நாடு. அது அது அதை காப்பாற்றுறதுக்கான வேலை தான் நடக்கிற மாதிரி தெரியல.
இல்லை, ஏற்கனவே நான் அங்கே சவுதியில் இருக்கும்போது மோடி அவர்கள் அங்கே வந்துட்டு போனார்.
அதுதான்.
வந்துட்டு போன பிறகு விலைவாசி எல்லாம் கூடிச்சு. மோடி வந்ததும் விலைவாசி எல்லாம் கூட்டி கூட்ட சொல்லிட்டு போனார் அப்படின்னு ஒரு பேசுபொருள் அங்கே இருக்கக்கூடிய நம்ம மக்கள்கிட்ட வந்து இருந்தது.
ஓஹோ, ஓகே,
அது மட்டும் இல்லை, பலரும் அந்த டைம்ல ஒரு நான்கைந்து வருடங்களுக்கு முன்பாகவே நம்ம மக்கள் நிறைய வந்து வெளியேறிட்டாங்க அங்கேருந்து.
ஆமாம், ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கு. இன்னும் இது கடுமையாகும் போது அதனுடைய விளைவுகள் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி.
ஆமாம். ரொம்ப அது ஒரு மாதிரி நம்ம கற்பனை பண்ணுறது கஷ்டமான ஒன்று தான்.
ம் ம்
அதை விட இவங்க இவங்க அட்வான்டேஜ்னு நினச்ச எல்லாமே அது வந்து பின்னடைவுக்குள்ளாகுது. அதுதான் ரொம்ப பிரச்சனை. இவங்க ட்ரம்ப் வந்ததை வந்து என்னமோ தான் தான் அத்திம்பேர் பிரசிடென்ட் ஆன மாதிரி சந்தோஷப்பட்டாங்க.
ஆ ஆ
ஏங்க சிலைக்கு பூஜை பண்ணானுங்க, ட்ரம்ப் ஜெயிக்கணும்னு வேண்டுனானுங்க, ட்ரம்ப்புக்கு கோயில் கட்டினானுங்க.
ஆமா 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 ஆமா.
வந்துட்டார், அவ்வளோதான். இவர்களுக்கு கமலா ஹாரிஸ் மேலேயும் ஜோ பைடன் இவங்க என்ன டெமோக்ராட்டிக் இது இதுங்கெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம ஆள் வரணும், இவர்கள் வந்து வலதுசாரி வலதுசாரி ரைட்டும் ரைட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டும் ரைட்டும் சேர்ந்தா அமோகமாக இருக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த அந்த வாய்ப்பு இல்லை. அது வந்து பெரும் நெருக்கடியாக இவர்கள் எதிர்பார்க்க முடியாத சுமையாக போகுது. ரஷ்யன் ஆயில் இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ப்ரீதிங் ஸ்பேஸை கொடுத்தது. அப்பாடா மலிவான விலைக்கு ஆயில் வாங்குகிறோம், ஸோ அந்நிய செலவணி மிச்சமாகுது, மற்ற டேமேஜ் அது கண்ட்ரோல் பண்ணுதுன்னாங்க. இப்போ அதன் அதை காரணமாக வச்சு இவங்க அவன் சுல்கு எடுத்துகிட்டு இருக்கான் ஒரு ஒரு ஆளையும். இவர் எது எதெல்லாம் அட்வான்டேஜ்னு நினச்சாரோ. அண்டு ரங்கராஜ் பாண்டே எனக்கு சொன்னது நல்ல நினைவு இருக்குது. உலகம் முழுக்க ரங்கராஜ் பாண்டேவா இவர் நினைக்கிறார், ஒரு பத்ரி பத்ரியோ ரங்கராஜ் பாண்டே யாரோ சொன்னாங்க, உலகம் முழுக்க வலதுசாரிகள் வலதுசாரி தலைவர்கள் ஆட்சியை பிடிக்கிறாங்க, அமோகமாக இருக்கும் லோகம் அப்படின்னு அவங்க நம்பிட்டு இருந்தாங்க.
விஸ்வரூபம் சொன்னதா? ஆமா ஆமா ஆமா.
வலதுசாரிகள் ஆட்சியை பிடிக்கும் போது தான் மோடி அதிகம் தனிமைப்படுத்தப்படுறார். தன்னோட அமெரிக்க பயணத்தை கேன்சல் பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சு. அவர் வேற வேற நாதி இல்லை போகிறதுக்கு, யாரும் வந்து பொருட்படுத்துவதற்கு தயாராக இல்லை.
சின்ன சின்ன நாடுகளா போயிட்டு இருக்காரு பார்த்து, பெரிய நாடுகள்ல கூப்பிடுறதுக்கு ஆள் இல்லை.
ஆமாம், இனி அப்படித்தான் லிஸ்ட் எடுத்து பார்த்தா ஆமாம் அந்த நூறு நாடு இருக்குது, சின்ன சின்ன நாடுகள் இருக்குது, அது அது கூட ஒரு தாராளமாக போயிட்டு வரலாம். ஸோ இவர்கள் இவங்க என்ன அதிர்ஷ்டம் வந்து நம்மளை காப்பாற்றிட்டு இருந்ததுனால அதிர்ஷ்டம் காப்பாற்றணும்னு நினச்சாங்க. மோடி வந்த உடனேவே சர்வதேச அளவில் பெட்ரோல் விலை குறைஞ்சது. நூற்றி நாற்பது டாலர் இருந்த பெட்ரோல் பேரல் வந்து மோடி வந்தபோது அறுபது டாலர் எழுபது டாலர் கொஞ்சம். ஸோ அது அவருக்கு ஒரு தன்னோட அதிர்ஷ்டக்காரன் அவர் வெளிப்படையாகவே சொன்னார் டெல்லி எலெக்ஷனில், அது ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்
ஆனா அந்த அதிர்ஷ்டம் நமக்கு வாய்க்கல்லே.
வரவே வராது, அது அதான் குறுக்க இவர் இருக்காரு அதை ஃபில்டர் பண்ணி அனுப்புறதுக்கு. ஸோ அப்படி ஒரு அட்வான்டேஜ் இருந்தது. மற்ற உலக சூழல் இவருக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருந்துச்சு. இப்போ சீனாவை ஜோ பைடன் வந்து ஏன் இறங்கி வந்து இந்தியாவை இந்தியா மேலே ஒரு கோபத்தில் இருந்தாங்க, அவரை வரவேற்க கூட இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதையெல்லாம் கூட இல்லை. அதன் பிறகு இந்தியாவை ஏன் அவங்க தக்க வச்சுக்க வேண்டி இருந்துச்சுன்னு சொன்னால், சீனாவுக்கு மேலே சீனாவின் மீது அவங்க கட்டுப்பாடுகள் வச்சாங்க. ஸோ இந்த கம்பெனிஸ் எல்லாம் இங்கே ஷிஃப்ட் பண்ணுறது, கொரோனாவை காரணமாக வச்சு இங்கே தொழிலை சீனாவிலிருந்து அமெரிக்க நிறுவனங்களை வெளியில் எடுத்து கொண்டு வந்து மற்ற நாடுகளில் செட்டில் பண்ணணுங்கும்போது இந்தியாவை வந்து அவர் பயன்படுத்த விரும்பினார். அதன் வழியாக அவர் சமரசத்துக்கு வந்தார். அது ஒரு அட்வான்டேஜாக இருந்தது அவருக்கு. பட் அதிர்ஷ்டத்தின் வழியாக நடந்த எது எல்லாமே இப்போ ரிவர்ஸில் வேலை செய்யுது. எதிரிகள் கூட இறங்கி வர வேண்டிய நிலைமையில இருந்த மோடி இப்போ நண்பர்கள் கூட கோச்சிட்டு மூஞ்சி திருப்புற நிலைமைக்கு வந்து வந்துருச்சு. ஸோ லக்கை நம்புறதோட ரொம்ப பெரிய பின்னடைவு இதுதான். ஸோ ஹோப்ஃபுல்லாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் உலகம் இதை விட கடினமான பல்வேறு விஷயங்களை பார்த்துருக்கு. கொரோனா ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு உதாரணம். அதற்கு முன்பான க சுனாமிக்கு பிறகு அந்த அந்த ஊர்கள்லாம் மீண்டு வந்தாங்க. நினச்சி பார்க்க முடியாத பேரழிவிலிருந்து பல்வேறு நாடுகள் மீண்டெழுந்து வந்திருக்கு. ஸோ நம்ம ஒரேடியாக அது அவ்வளோதான்னு முடிவு பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அகைன் மோடி மாதிரி நம்ம அதிர்ஷ்டம் காப்பாற்றணும்னு நினச்சிட்டு உட்காந்துருக்க கூடாது.
இவ்வளவு எச்சரிக்கைகள் இருக்கு சுத்தி.
இந்த சூழலை நாம் வந்து நேர்மையாக அனலைஸ் பண்ணணும். இது என்ன வாய்ப்பு இருக்குது இல்லையா, நாம் என்ன செய்யணும் அப்படின்னு வந்து ஒரு ஒரு தனி நபரும் அதற்கான தயாரிப்பில் ஈடுபடணும். ஒரு கூட்டு முயற்சி வேணும். ஸோ சமாளிக்க முடியாத பிரச்சனை சூழல்னு ஒன்று இருக்க போகிறதில்ல. ஸோ இது ஒன்று தான், இதை எடுத்துக்கலாம் நம்ம மெசேஜாக. மற்றபடி இவங்க அதிர்ஷ்டத்தையும் நம்ம நம்ப முடியாது, மகாராஜாவையும் நம்ம நம்ப முடியாது.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.